தீவிரவாதிகள் மசூத் அசார் மற்றும் ஹபீஸ் சயீதை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும். பாகிஸ்தானுக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தல். நகைக்கடன் விதிகள் தளர்வுகள் போதுமானது அல்ல, இப்போதுள்ள நடைமுறையை தொடர வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். திமுக கூட்டணி சார்பில் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு. முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்தார் நடிகர் கமல்ஹாசன். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழை. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. நீலகிரி மாவட்டத்தில் மழையின் தாக்கம் குறைந்துள்ள நிலையில் தாவரவியல் பூங்கா, சிம்ஸ் பூங்கா, படகு இல்லம் உள்ளிட்டவை திறப்பு. கேரளாவில் தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழைக்கு 7 பேர் உயிரிழப்பு. முழு கொள்ளளவை எட்டிய 4 அணைகள் திறப்பு. தங்க நகைக்கடன் வழங்குவதில் பழைய நடைமுறையே தொடர வேண்டுமென வலியுறுத்தி அரியலூர் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு. வாணியம்பாடியில் கடந்த 2023ஆம் ஆண்டு பல் மருத்துவமனையில் ஏற்பட்ட தொற்று காரணமாக 8 பேர் உயிரிழந்தது குறித்து மீண்டும் விசாரணை. தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு அரிசி கடத்தலை தடுப்பது குறித்து தேனி மாவட்டம் கம்பம் நகரில் இரு மாநில அதிகாரிகள் ஆலோசனை. ஈரோட்டில் முறையாக குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து மாநகராட்சி உறுப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகளை சிறைபிடித்த பொதுமக்கள்.